Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சம் பார்த்தீங்கன்னா, ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கையானது ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்ன? என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை வந்து ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்திருக்கு. அந்த அதிகரிப்பின் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஐந்து லட்சத்துலேருந்து எட்டு லட்சமாக அதிகரித்திருக்கு. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா மூன்று லட்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த அதிகரித்தது வந்து மூன்று லட்சம். எத்தனை லட்சத்தில் இருந்துன்னா ஐந்து லட்சத்தில் இருந்து எட்டு லட்சமாக அதிகரிச்சிருக்கு. இப்போ அந்த ஐந்து லட்சத்தை கீழே போடணும். அதிகரிப்பின் சதவீதம் கேட்டிருக்காங்க, இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ நம்ம அடி கொடுத்தோம்னா ஒரு அஞ்சு ஈரஞ்சு பத்து ஜீரோ. மீதி என்ன இருக்குது? மூணு இருபதும் இருக்குது. மூணு பெருக்கல் இருபது எவ்வளோ? அறுபது. அப்போ அதிகரித்த சதவீதம் வந்து அறுபது சதவீதம்.